Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இனிமேல் T N P S C எக்ஸாமுக்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். நான் ஏன் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் இருப்பாங்க. அவங்க வந்து வேலையை ரிசைன் பண்ணி டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு நல்ல சேலரி உள்ள ஜாபில் தான் இருப்பாங்க. அதை ரிசைன் பண்ணிவிட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னன்னு கேட்டால் ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு இங்கே வந்த பிறகு தான் தெரியும் இது அதை விட பல மடங்கு ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் அப்படிங்கிறது புரியும். ஓகேவா? இது வந்து எங்கேருந்து அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னு ஆசை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல்ல இருந்து தான். ஏன்னா செவுரு முன்னாடி இருந்து ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. அதை பார்த்த பிறகு மேக்ஸிமம் நம்ம மைண்ட் செட் என்ன ஆகும், நம்மளும் இப்படி ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்து போடணும் அப்படின்ட்டு தோணும். அதே மாதிரி பாஸ் பண்ண நிறைய ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் முதல் முயற்சியில் வந்து படித்து பாஸ் பண்ணேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் அவ்வளோ கஷ்டம் கிடையாது, ஈஸி தான், ஈஸியாக வந்து படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ மோட்டிவேஷனல் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு ஓகே நம்மளும் வந்து படித்து பாஸ் பண்ணுவோம், நம்ம எதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஜாபில் இருக்கணும், கவர்மெண்ட் ஜாப்பு நல்ல நிம்மதியான ஜாப்பு, லைஃப் செட்டில் அப்படின்ட்டு தாட் வரும். ஏன்னா ஐடி கம்பெனியில் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்னு தெரியாது, ப்ரைவேட் ஜாப்பில் வந்து ஒரு நிரந்தரம் ஒரு இது இருக்காது. அதனால வந்து நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி சைடு வந்து மூவ் பண்ணி இங்கே வந்துடுவாங்க. ஓகேவா? ஆனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து எவ்வளவு படிக்கணும், என்ன ஏது அப்படிங்கிறது ஒரு முழு டீட்டெயில்டு வந்து தெரியாது. அதே மாதிரி சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு யூடியூப்பில் போடக்கூடிய எல்லா ஆஸ்பிரன்ஸோட வீடியோவிலையும் வந்து நூறு சதவீதம் உண்மைத்தன்மை இருக்காது. ஓகேவா? அவங்க ஆறு வருஷம் படிச்சிருப்பாங்க, நம்மக்கிட்ட ஆறு மாதத்தில் பாஸ் பண்ணுன்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பாஸ் பண்ணுவது அப்படிங்கிறது மிக மிக கடினம் தான். அது வந்து நூறில் ஒருத்தருக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? நூறில் ஒருத்தராக ஒரு அஞ்சு பேர் வச்சுக்கோங்க, இந்த அளவுக்கு தான் கிடைக்கும். அது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். புது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன என்ன சார் ஆரம்பத்துல இப்படி நெகட்டிவாக பேசுகிறீங்களே, இப்படிலாம் பேசினா என்ன ஆகும் அப்படின்ட்டு கொந்தளிப்பீங்க. இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு எவ்வளோ காலம் ஆகுது, எப்படி இருக்குது, என்ன விஷயம்லாம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி படிங்க. படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதற்கான காலங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஃபைவ் ஜி இன்டர்நெட் டக்கு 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 டக்குன்னு வருது. ஒய்ஃபை நமக்கு என்ன தேவையோ அதை போட்டால் வருது. சாட் ஜிபிடி, ஜெமினி, எவன்கிட்ட கேட்டாலும் எது எது சொல்கிறான். ஆனால் இந்த டிஎன்பிஎஸ்சி மெத்தடுங்கிறது கொஞ்சம் ஸ்லோவான மெத்தட். ஓகேவா? ஒரு பழங்காலத்து மெத்தடு மாதிரி. நம்ம டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறோம்னா ஒரு one year, first midterm, second midterm, third midterm, half yearly, quarterly, first revision, second revision, அடுத்தது வீக்லி டெஸ்ட் அப்படின்ட்டு ஃபைனல் எக்ஸாம் எழுதுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மெத்தடு தான் வந்து TNPSC EXAM. இது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சொல்லும் போது உங்களுக்கு நல்லா வந்து புரியும். ஓகே, இது வந்து கான்செப்ட் வச்சுக்கோங்க. இப்போ எப்படி படிக்கணும், எத்தனை லெவல் ஆஃப் படிப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக். ஓகேவா? இது பேசிக் லெவல், லெவல் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இது பேசிக் லெவல்.
ஓகே, இப்போ தமிழ் வச்சுக்கோங்க. பேசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் லெவலுங்க இது. இது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ். ஓகேவா? இது எல்லாம் படிக்கணும். இதுதான் லெவல் ஒன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் உள்ளது மட்டும் படிங்க. ஃபுல் புக்கெல்லாம் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. சிலபஸில் என்ன டாபிக் இருக்குது, என்ன இருக்குது, அதை மட்டும் படித்தால் போதுமானது. இதான் வந்து லெவல் ஒன்ல தமிழுக்கு. அதே மாதிரி மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து, ஓகேவா? சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள நியூ புக் மட்டும். ஓகேவா? இந்த நியூ புக் மட்டும் படிச்சுக்கோங்க. இது வந்து லெவல் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிலபஸ் டாபிக் மட்டும். ஆனால் சிலபஸ் டாப்பிக்கில் பாதி டாபிக் இருக்காது. அது வந்து நான் சொல்லக்கூடிய டாபிக் எல்லாமே வந்து படிக்கணும். ஓகேவா? சிலபஸ் டாபிக்ஸ். அப்போ சிலபஸ் டாபிக்ஸ்னால் சிலபஸில் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நமக்கு கொஞ்சம் கூட படிக்கிற மாதிரி வந்திருக்கும். ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டாபிக் இருக்கும். லாஜிக்கல் ரீசனிங்கோடு சேர்த்து. லாஜிக்கல் ரீசனிங் இதில் இருக்காது, அது சேர்த்து டுவெண்ட்டி டாபிக் இருக்கும். அது போக ஜிஎஸ். ஓகேவா? ஜிஎஸ் அப்படிங்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேவா? ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் லெசன்ஸ் வந்து படிக்க வேண்டும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ, குரூப் ஃபோர் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் கேட்குறாங்க. அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றி மாற்றி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். குரூப் ஃபோருக்கு வந்து லோயர் ஸ்டாண்டர்ட் நல்லா படிச்சுக்கணும், ஹையர் ஸ்டாண்டர்டையும் படிச்சுக்கிட்டு கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். குரூப் டூ குரூப் டூக்கு ஹையர் ஸ்டாண்டர்ட் நல்லா படிச்சுக்கணும், அவுட் ஆஃப் புக்கு வந்து நல்லா படிச்சுக்கிறது மாதிரி வந்திருக்கும். ஓகேவா? எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group two and group four, two two A, group two and two A and group four, இது எல்லாத்துக்குமே இருக்கும். ஓகேவா? பேசிக் லெவல் வந்து இது Tamil sixth to twelfth new book, old book, சிறப்பு தமிழ் சிலபஸில் உள்ளதை படிச்சுக்கணும். மேக்ஸ் வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து சிலபஸில் உள்ள டாபிக் ஒரு இருபது டாபிக் வரும். லாஜிக்கல் ரீசனிங்கை சேர்த்து, லாஜிக்கல் ரீசனிங் சேர்க்கலாம் கொஞ்சம் கம்மியாக வரும். ஓகேவா? என்னென்ன டாபிக்னு வேணால் உங்களுக்கு ஸ்பீடாக சொல்லியிருந்தேன். L C M H C F, time and work, simple interest, compound interest, percentage, profit and loss, ratio and proportion, two D mensuration, three D mensuration, A P and G P, arithmetic progression, geometric progression. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா age problem, pipe and curtains, probability and statistics, இது போக வந்து என்னது profit and loss, ratio and proportion. இது சொல்லணும்னா இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. Profit and loss, ratio and proportion, இவ்வளோ டாபிக்ஸ் வந்து வரும். ஓகேவா? இது போக லாஜிக்கல் ரீசனிங்கில் என்னது ரீசனிங் டாப்பிக்கில் லாஜிக்கல் ரீசனிங், விசுவல் ரீசனிங், அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருப்பாங்க, தென் ஆல்ஃபா நியூமரிக்கு, நம்பர் சீரீஸு அப்படின்ட்டு ஒரு அஞ்சு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வரும். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையும் ஒரு ஹண்ட்ரட் லெசன்ஸ் வந்து வரும். இந்த ஹண்ட்ரட் லெசன்ஸில் ஒரு செவன்ட்டி லெசன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஒரு தேர்ட்டி லெசன்ஸ் வந்து ஓகே அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். இது வந்து பேசிக் லெவல். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு படிக்கணும். இதற்கு முன்னால் எப்படி இருந்துச்சுன்னா இது பேசிக் லெவலில் படித்தாலே பாஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இது வந்து பேசிக் லெவல். லெவல் டூ ஓகேவா? லெவல் டூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். உங்களுக்கு தோணும் அவன் எப்படி எப்படியோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான், இந்த காலத்தில் போயிட்டு தமிழ் எலிஜிபிலிட்டியெல்லாம் படிக்கிறது வேஸ்ட்டுன்னு தோணும். ஆனால் நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியில் டெஸ்ட் போட்டு பாருங்கள், நூற்றுக்கு நூறுலாம் எடுக்க முடியாது. அதிலே வந்து நம்ம டெஸ்ட் போட்டு பார்த்தோம்னா ஒரு eighty to eighty five, eighty five to ninety அப்படின்னு தான் கொஸ்டினுக்கு ஏற்றாப்புல மாறும். அதனால தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக நம்ம போட்டு பார்க்கணும். ஓகேவா? தமிழை பொறுத்த வரைக்கும் இது தமிழுக்கு. ஓகேவா? தமிழுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? அது வந்து ஒரு நாற்பது கொஸ்டின் பேப்பராட்டு பார்க்கணும். நாற்பது கொஸ்டின் பேப்பர்னால் எவ்வளவு? ஒரு கொஸ்டின் பில்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது. பத்துக்கு இரநூத்தம்பது, நாற்பதுன்னா ஆயிரம் கொஸ்டின். ஓகேவா? ஆயிரம் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இதில் பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதற்கு முன்னாடிலாம் சொல்லியிருப்பேன், குரூப் ஃபோர் லெவலில் உள்ள கொஸ்டின் பேப்பரை மட்டும் பாருங்கள் அப்படின்ட்டு. ஆனால் வரக்கூடிய காலங்களில் அது மட்டும் பத்தாதுன்னு எனக்கு தோணுது. அதனால ஒரு நாற்பது ஜிஎஸ் கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? நாற்பது கொஸ்டின் பேப்பர்னால் ஒரு எழுபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சுன்னா எவ்வளவு? எழுநூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஒரு மூவாயிரம் கொஸ்டின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒரு நாற்பத்தி அஞ்சு கிட்ட இருக்கும். ஓகேவா? அப்போ இது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கொஸ்டின். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு மார்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூடும். இப்போ நிறைய பேருக்கு வந்து லக்கில் மார்க் கிடைக்கிறது மாதிரி இருக்குன்னு நம்ம பேசுகிறோம்ல, அது வந்து லக் அப்படிங்கிறது ஃபேக்டர் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா ஒரு ஆப்ஷன் எலிமினேஷன் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சும்மா குருட்டாம்போக்கில் போட்டு லக்கில் கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஓகே, இப்படி வந்தால் இப்படி இருக்கும். ஏன்னா இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைச்சிரும். அதில் தான் லக் ஃபேக்டர் ஒர்க் ஆகும். இதை தவிர்த்து லக் ஃபேக்டர் இருக்குது, அது தனிக்கதை, அது ஒரு டென் பர்சன்டேஜ். ஆனால் இந்த ஆப்ஷன் எலிமினேஷன் தெரிஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ தமிழுக்கு வந்து Tamil eligibility test question paper பார்க்கணும், மேக்ஸுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், ஜிஎஸ்க்கு வந்து இதெல்லாம் வந்து பார்க்கணும். இதையெல்லாம் வந்து ஆன்சரோட உட்காந்து பார்ப்பதில் ஒரு பிரயோஜனம் கிடையாது, சுத்த வேஸ்ட், டைம் வேஸ்ட். அதே மாதிரி ஓகேவா, டைம் வேஸ்ட்டு. இதை வந்து வித்தவுட் ஆன்சராக இருக்கணும். நீங்கள் இப்போ ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு எடுக்கிறீங்கன்னா, நம்ம கூட வந்து ரீசெண்டாக வந்து போட்டிருந்தோம் தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஒரு நாற்பத்தஞ்சு கொஸ்டின் பேப்பரும் போட்டிருந்தோம். ஓகேவா? அந்த வீடியோ டெலி அந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டேன். ஓகே, அது டெஸ்ட்டு போட்டிருந்தோம். ஓகேவா? பெய்டு தான் அது போட்டிருந்தோம். அகைன் வந்து இன்னொரு டைம் வந்து போடுறேன், அப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் தனியாக இருக்கும், ஆன்சர் தனியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தனித்தனியாக இருக்கணும். ஆன்சரோட டிஎன்பிசிலேருந்து டவுன்லோட் பண்ணி படிப்பதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. அதை வந்து இதை வந்து ஒரு TEST BATCH மாதிரி நீங்கள் போடணும். ஓகேவா? இந்த நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி ஐநூறு, ஒரு மூவாயிரம், ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் இருக்கா?
ஐயாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டெஸ்ட் சீரியஸ் மாதிரி போடணும். அப்போந்தான் வந்து உங்களுக்கு மார்க் கூடும். நீங்கள் இதை வந்து சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மார்க் கூடாது. இதை டெஸ்ட் சீரியஸ் மாதிரி போடணும். எவ்வளோ மார்க் குறைஞ்சாலும் மனசு தேத்திக்கிட்டு பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். இது வந்து லெவல் டூ. ஓகேவா? லெவல் த்ரீ போவோமா? லெவல் த்ரீ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரியஸ். இப்போ நீங்கள் ஆல்ரெடி படிக்கிறீங்கல்ல, படிச்சீங்கல்ல, அந்த லெவல் ஒன்ல என்ன படிச்சீங்க? தமிழுக்கு நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் அப்படின்னு படிக்கிறீங்க, மேக்ஸு, ஜிஎஸ்க்கெல்லாம் படிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் டெஸ்ட்டு சீரியஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு டெஸ்ட்டு சீரியஸ், ஏன்னா இந்த காலத்தில் ஒன்றுலாம் பத்திரமா இல்லை. ஒரு ரெண்டு test series plus free test யாரெல்லாம் எங்கெல்லாம் போடுறாங்களோ எல்லா ஃப்ரீ டெஸ்ட்டும் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் பண்ணும்போது தான் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டே வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட். இதுதான் வந்து லெவல் த்ரீ. ஒரு ரெண்டு டெஸ்ட் சீரியஸ் பெய்டு போட்டிருக்கேன். ஓகேவா? இது வந்து பெய்டு, ரெண்டு டெ TEST BATCH வந்து பெய்டில் போட்டுக்கோங்க. அது வந்து ஒவ்வொன்றா முடித்தா கூட ஓகே. ஒரு நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ஒரு ரெண்டு, அது உங்கள் விருப்பம், உங்கள்கிட்ட இதை பொறுத்து தான். ஓகேவா? இந்த மாதிரி முடிச்சுக்கோங்க. லெவல் ஃபோர் அப்படிங்கிறது என்னென்னா அவுட் ஆஃப் சோர்ஸ். இப்போ வந்து நிறைய அவுட் ஆஃப் புக்கில் இருந்து தானே கேட்குறாங்க. இப்போ அவுட் ஆஃப் புக்கு, ஓகேவா? Out of books. இந்த அவுட் ஆஃப் புக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் உள்ள மேக்ஸு, லாஜிக்கல் ரீசனிங்கில் கொஞ்சம் வெளியே போங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே மேக்ஸில் மார்க் வந்துடும். அதனால் அதற்கு ஒரு அவுட் ஆஃப் புக் சோர்ஸை வாங்கி ஆர்எஸ் அகர்வால் அப்படிலாம் படிக்க வேண்டிய அவசியம் எனக்கு தெரிஞ்சு இப்போதைய சூழ்நிலையில் இல்லை. ஆர்எஸ் அகர்வால் படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதில் மேக்ஸுக்கும் ஜிஎஸ்க்கு மட்டும் அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் வந்து கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது என்னென்ன புக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டெலகிராம் சேனலில் வந்து போடுறேன். நீங்கள் வந்து அந்த டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன், அதில் ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கீழே லிங்க் ஒர்க் ஆகலைன்னு நினச்சிக்கோங்களேன், four care academy அப்படின்ட்டு டைப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு குரூப் வரும், ஒரு ஃபோர் கேர் அகாடமிட்டு நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு பேர்கிட்ட இருப்பாங்க. அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இந்த தமிழ் ஜிஎஸ்க்கு வந்து என்னன்ட்டு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓகேவா? இப்போ த தமிழுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய அவுட் ஆஃப் புக்கில் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம மைண்டில் தோணும், எப்பா அதெல்லாம் வந்து இந்த ஒரு எக்ஸாமில் கேட்டான், அடுத்த எக்ஸாமில் மாற்றிட்டானா அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வந்து லாஜிக் வந்து என்னென்னா, அடுத்த எக்ஸாமில் அதில் கேட்டுட்டானா எப்படியும் ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட அதை ஓரளவுக்காட்டு படிச்சிருவாங்க. நான் அதை வந்து ஃபுல்லாக மனப்பாடமாக சொல்ல, என்னென்ன புக்கு இருக்குது, என்னென்ன முக்கியமான விஷயம் இருக்குது, லைட் லைட்டாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். ஓகேவா? அதற்கு நிறைய புக்கு இருக்குது.
ஓகேவா? அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஒன்று அபூர்வ தமிழ் மொழிகள், யார் ராமுலு கம்பெனி அப்படின்ட்டு ஒன்று போட்டிருக்கு. அடுத்து இளங்குமரனாருடைய அந்த இலக்கண அகராதி. ஓகேவா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பழமொழி நானூறு, புலியூர் கேசி கேசிகன் அப்படிங்கிறவருடைய புக்கு. ஓகே, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து புக்கு கிட்ட இருக்குது. இதுலேருந்து ஒரு சில புக்ஸை எடுத்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம படிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா தமிழை பிழையின்றி பேசுவோம் அப்படின்ட்டு ஒரு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது. நான் இல்லை உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் அனுப்புகிறேன். ஓகேவா? அப்படின்ட்டு நிறைய இருக்குது. அடுத்த மாதிரி ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு அஞ்சாறு புக் இருக்குது. குரூப் டூக்கு அது வந்து இப்போ குரூப் ஃபோருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு தேவைப்படும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஓகேவா? தமிழை பிழையின்றி பேசுவோம், இலக்கணம் வந்து ஒரு ஐநூறு வினாக்கள். ஓகே, அப்படின்ட்டு நிறைய இருக்குது. ஓகே, இதோட பிடிஎஃப்லாம் வேணாலும் நான் இங்கே ஏதோ ஒரு குரூப்பில் போட்டிருக்காங்க, அந்த குரூப்பில் இருந்து எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதை ஃபுல்லாக படிக்க முடியுமா அப்படின்லாம் தெரியல, ஆனால் ஒரு சிலர் படிப்பாங்க. அது அதே மாதிரி ஒன்று சொல்கிறேன், இந்த குரூப் ஃபோர் கஷ்டம், அடுத்த குரூப் ஃபோர் கஷ்டமாக இருக்குமா, டூ டூ ஏ கஷ்டமாக இருக்குமா தெரியாது. ஓகேவா? ஈஸியாக இருக்குமா தெரியாது, எப்படி இருக்கும்லாம் தெரியாது. இப்போ ஒரு அனுமானத்திலேயே வந்து போகக்கூடிய மாதிரி தான் வந்து டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? இந்த அவுட் ஆஃப் புக்கெலாம் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ படிக்கணும் அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த அவுட் ஆஃப் புக்கு கூட நான் எத்தனை புக்குங்கிறத மாதிரி கூட சொல்லியிருந்தேன். இதில் வந்து ஒரு ஏ எட்டு டு பத்து புக்கு இருக்குது, இதில் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு புக்கு இருக்குது. ஓகேவா? இவ்வளோ விஷயத்தையும் படிக்கணும். இதெல்லாம் படிப்பதற்கு கிட்டத்தட்ட ஆறு டு ஒம்பது மாதங்கள் ஆகும். இவ்வளோ நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ப்ளஸ் இது ரிவிஷன்லாம் சேர்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் இயர் அப்படிங்கிறது ஆகும். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, எப்பவும் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஃபுல்லாக படிக்கணும், ஃபுல் டைமாக. ஓகேவா? இப்போ நான் ஃபஸ்ட் டைம் குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், குரூப் டூ டூ ஏக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா ஃபுல் டைமாக ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அதற்கு பிறகு நீங்கள் எல்லாமே படிச்சிருவீங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணால் கூட ஓகே தான். அதே மாதிரி எவ்ரி இயர் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் டவுட்டு. அப்படி நடந்தாலும் எவ்ரி இயர் பத்தாயிரம் வேக்கண்ட்டை ஃபில் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் டவுட். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஓகே நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். டக்குன்னு போயிட்டு நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் படிப்போம் அப்படின்ட்டு வரக்கூடாது. அதற்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சினா என்ன, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டுல நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அகாடமி வச்சுட்டு படிக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? படிக்கணும், கண்டிப்பாக படிங்க. ஆனால் விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ விஷயங்கள் படிக்கணும், ஒரு ஒன் இயர் டைம் ஆகும், இவ்வளோ டைமை நம்ம கொடுக்கணும், நம்மளால கொடுக்க முடியுமா? ஓகேவா?
இருக்கிற வேலையை விடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதுமாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஆல்ரெடி ஒரு பார்ட் டைம் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் படிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா காலையில் சமைக்கணும், மதியம் சமைக்கணும், நைட்டு சமைக்கணும், ஸ்நாக்ஸு, குழந்தைகளை பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், மாமியார், மாம நாத்தனார், வீட்டு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும், இதுக்கு நடுவில் அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போயிட்டு இடைப்பட்ட நேரத்தில் படித்து வரணும். இதை தாண்டி நீங்கள் போய் வேலைக்கு போங்கன்னு ஹவுஸ் ஒய்ஃப் சொல்ல முடியாது. பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்ட் டைமாக தான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க, அவங்களையும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வேலைக்கு என்னால் போக முடியும், நான் சும்மா தான் இருக்கேன், ஆனால் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சு அதெல்லாம் உங்களோட டிசிஷன். ஹவுஸ் ஒய்ஃப் பார்ட் டைமுக்குலாம் அவங்களாம் ஆஸ் யூஷுவல் ஃபுல்லாக படிக்கலாம். நான் யாரை சொல்கிறேன்னா ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் வந்துட்டு இருபத்தி ஏழு இருபத்தொம்போது வயசு வரைக்கும் வேலை கிடைக்காம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு டிசைட் பண்ணிங்க, படிங்க. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை புரிஞ்சு அதற்கேற்றாப்புல பிளான் பண்ணி படிங்க. ஓகேவா? இதுதான் வந்து இனிமேல் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நியூவாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அப்ரோச்சில் பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து அடுத்தடுத்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ டூ டூ ஏக்கு வந்து எப்படி இதுன்னா அதுக்கு வந்து உடனே ஸ்ட்ராட்டஜிலாம் அறுபது நாள்லலாம் அது சொல்ல முடியும். அறுபது நாளில் படித்து பாஸ் பண்ண முடியாத அளவுக்குலாம் அது இருக்காது. ஆல்ரெடி படித்தவங்க நல்லா பண்ணுங்கள். புது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை வந்து ஒரு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you. Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இந்த புக்கு லிஸ்ட்டு பிடிஎஃப்லாம் வந்து சென்ட் பண்ணுறேன். Thank you. வேறு ஒரு வீடியோ வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.